வெல்லட்டும், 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 திராவிட வெல்லட்டும், திராவிட வெல்லட்டும். தற்போது தோழர் அருண்குமார் இந்த போராட்டத்தை வழிநடத்துவார்.
உறுதுணையாக இருந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு நன்றி தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
இந்தி ஒழிக! இந்தி ஒழிக! இந்தி ஒழிக! இந்தி ஒழிக! அனுமதியோம், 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 அனுமதியோம். இந்தி திணிப்பை அனுமதியோம், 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 அனுமதியோம். இந்தி திணிப்பை அனுமதியோம், வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மாணவர் போராட்டம் வெல்லட்டும், மாணவர் போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மாணவர் போராட்டம் வெல்லட்டும், மாணவர் போராட்டம் வெல்லட்டும்.
அனைத்து மாணவர் இன்று தமிழகம் முழுக்க FSO Tamil Nadu அனைத்து மாணவர் கூட்டமைப்பு இந்தியா கூட்டணியை தமிழகம் இந்தி எதிர்ப்பு போராட்ட அலையிலே எப்படி தமிழகம் அன்றைய நிலையில் ஒன்றிய அரசை வீழ்த்தியதோ அதே போன்று இன்றைக்கு மோடி அரசு தமிழகத்திற்கு கல்வி நிதி மறுக்கப்படுவதை தொடர்ந்தும் UGC மூலமாக மாநில மறுக்கப்படுவதை தொடர்ந்தும் மிரட்டுகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைத்து விடுவேன் என்று பிஜேபி குழுவினர் மிரட்டி வருகிறார்கள். அந்த வகையிலே தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதி 2152 கோடி, அது மட்டுமில்லாமல் பல்வேறு திட்டங்களுக்கு 5000 கோடி என்பது வழங்க வேண்டும். ஆனால் ஒன்றிய மோடி அரசோ மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானோ தமிழகத்திற்கான தேசிய கல்விக் கொள்கை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டால்தான் தமிழகத்திற்கான நிதியை வழங்குவோம் என்று மிரட்டி பார்க்கிறார்கள். அந்த வகையில் தான் இங்கே தமிழ்நாட்டிலே இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த பல்வேறு மாணவர் அமைப்புகள் இங்கே திமுக மாநில இங்கே சைதாப்பேட்டையில் தோழர் அருண்குமார் தலைமையிலே தமிழ்நாடு முழுவதும் பல போராட்டங்கள் இன்று நடைபெற்று வருகிறது. இங்கே தோழர் அருண்குமார் தலைமையிலே இந்தி திணிப்பை கைவிட வேண்டும், தமிழகத்திற்கான கல்வி நிதி 2150 52 கோடி ரூபாயை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து முன்வைத்து இங்கு ஆயிரக்கணக்கான மாணவர்கள், இந்திய மாணவர் சங்கம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் நீதி மைய மாணவர் அமைப்பு, AISF, AISF போன்ற பல்வேறு மாணவர் அமைப்புகள் இந்த போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். இங்கே திராவிட மாணவர் சித்தாந்தத்தை முன்னெடுக்கக்கூடிய பல்வேறு ஆயிரக்கணக்கான மாணவர்கள், மாணவிகள், பெண்கள் திரண்டு மோடி அரசுக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்களை முற்றுகையிடக்கூடிய போராட்டங்கள் தான் இன்று நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தான் சைதாப்பேட்டையிலே இந்த கோரிக்கையை முன்வைத்து இங்கு அனைத்து மாணவர்களுடைய கூட்டமைப்பு சார்பாக இந்த போராட்டம் என்பது வெற்றிகரமாக நடந்து வருகிறது. இது முதல் கட்ட போராட்டம். அடுத்தது இரண்டாம் கட்டமாக, மூன்றாம் கட்டமாக இந்த போராட்டம் லட்சக்கணக்கிலே மாணவர்கள் திரளுவார்கள். எப்படி அன்றைக்கு 1960களிலே இந்திய எதிர்ப்புக்கு எதிரான போராட்டங்களை மாணவர்கள் திரண்டார்களோ, இந்தி மொழிகளை ரயில்வே நிலையங்கள், மத்திய அரசு அலுவலகங்களே கருப்பு மையிட்டு அழித்தார்களோ, அதை போன்ற ஒரு தீவிரமான போராட்டமாக இந்த 2025 மாறப்போகிறது. இதோடு மோடி அரசுக்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு போராட்டமாக தமிழகம் மாறப்போகிறது என்பதுதான் இந்த தருணத்திலே அனைத்து மாணவர் கூட்டமைப்பு சார்பாக இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். மணியரசன், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, அனைத்து மாணவர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு.